வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து சிவராத்திரி கதைகள் வந்து நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம் இல்லையா? சிவராத்திரி கதைகள் பாகம் ஒன்று பார்ட் ஒன் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு புரிய வரும். புதுசாக பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். அதாவது சிவராத்திரி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாம் தேதி வருகிறது இல்லையா? அதாவது மகா சிவராத்திரி வருதுங்க. அதாவது சிவபெருமானுக்கே உரிய நாள் மகா சிவராத்திரி. அதை அந்த சிவராத்திரியை ஒட்டி பல அற்புதமான சுவாரஸ்யமான சிவராத்திரி கதைகள் தாங்க நம்மளுடைய சேனலில் அப்லோடு பண்ணிக்கிட்டே வரோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல சுவாரஸ்யமான அற்புதமான கதைகள் வருங்க. அதாவது நம்முடைய சிவபெருமானுடைய அற்புத லீலைகள் மற்றும் நம்முடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அற்புதமான கதைகள் வந்து கொண்டே இருக்கிறதுங்க. இன்னைக்கு அந்த வரிசையில பார்க்கும்போது ராவண மூலம் அப்படின்ற கடை கதையோடைய தலைப்பு ராவண மூலம். இப்போ சரி கதைக்கு போகலாமா? நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு கதை வந்து முழுமையாக புரிய வருங்க. அதாவது கோதாவரி நதிக்கரை, கோதாவரி நதிக்கரை இருந்ததுங்க. அந்த நதிக்கு வந்து கோதாவரி அப்படின்னு பேர். அந்த கோதாவரி நதி நதிக்கரையில் வந்து சில முனிவர்கள் என்ன செய்தார்களாம் வந்து சிவராத்திரியுடைய மகிமையை பற்றி, சிவராத்திரியுடைய சிறப்பு, சிவராத்திரியுடைய பலன்களை பற்றி அந்த கோதாவரி நதிக்கரையில் பேசி கொண்டிருந்தாராம். அதாவது ஒவ்வொருத்தருக்குள்ள இன்னொருத்தர், ஒருத்தரை மாற்றி இன்னொருத்தர் வந்து முனிவர்கள் வந்து தன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் வந்து சிவராத்திரியை பற்றி பேசி கொண்டிருந்தாங்களாம். அப்போ என்னாச்சு, அந்த மரத்திலிருந்து நான்கு குரங்குகள் கேட்டு கொண்டிருந்ததாம். மரத்துல வந்து நான்கு குரங்குகள் அமர்ந்திருந்ததாம். அது நான்கு குரங்குகள் என்ன செஞ்சதாம், இந்த கோதாவரி நதிக்கரையில வந்து முனிவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா சிவராத்திரியை பத்தி, அதை பத்தி இந்த குரங்குகள் வந்து கேட்டுக்கொண்டிருந்ததாம். நாமும் இந்த சிவராத்திரி பூஜையை செய்வோமே என்று முடிவெடுத்தன. நாமும் இந்த சிவராத்திரி பூஜையை வந்து செய்தால்தான் என்ன, செய்துதான் பார்ப்போமே அப்படின்னு இந்த நான்கு குரங்குகள் வந்து முடி முடிவு எடுத்ததாம். சிவராத்திரி அன்று நான்கு குரங்குகளும் நதியில என்னாச்சா, நதியில வந்து நீராடிதான், புனித நீராடியதாம். வில்வ இலைகள் இருக்கிறது இல்லையா, அந்த மரத்துல வில்வ இலைகளை வந்து பறித்து எல்லாத்தையும் சேகரித்து கொண்டு அருகே உள்ள சிவாலயத்துக்கு சென்றதாம். அதாவது அந்த நதிக்கரையில வந்து வில்வ இலை மரம் இருக்கிறது, அந்த மரத்துல இருந்து வில்வ இலையெல்லாம் நிறைய பறிச்சு கொண்டதாம். பறிச்சுட்டு வந்து அந்த நான்கு குரங்குகளும் வந்து நதியில வந்து புனித நீராடியதாம். புனித நீராடி விட்டு அருகே உள்ள சிவாலயம் சிவாலயத்துக்கு சென்றதாம். அப்போ என்னாச்சா, அங்கே புலத்திய முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர். அந்த புலத்திய முனிவர் என்ன பண்ணாரா வந்து கோவிலுடைய கதவை வந்து தாப்பால் போட்டு கொண்டு தாழிட்டு கொண்டு சிவபூஜை செய்து கொண்டிருந்தாராம். கோவில்ல கதவை தாழிட்டு கொண்டு சிவபூஜை வந்து மும்முரமாக அவர் பக்தியுடன் அந்த புலத்திய முனிவர் வந்து பூஜை பூஜை செய்து கொண்டிருந்தாராம். இது வந்து என்ன ஆகுச்சுன்னா, இதை வந்து இந்த குரங்குகளுக்கு தெரியவில்லை. இதை அறியாத குரங்குகள் என்ன செய்ததா வந்து கதவை வந்து நல்லா ஆட்டியதாம். நல்லா வேகமா ஓங்கி கதவை ஆட்டி தாழ்பாலை வந்து அப்படியே பெயர்த்து எடுத்ததாம். தாழ்பாலையை பெயர்த்து எறிந்து கோயிலுக்குள் அப்படியே வேகமா வீரமா அந்த நான்கு குரங்குகளும் ஆவேசத்துடன் கோவிலுக்குள்ளேயே நுழைந்து விட்டதாம். அதாவது புலத்திய முனிவர் வந்து கோவிலுக்குள்ள வந்து கதவை தாழ் தாழிட்டு கொண்டு கதவை சாத்தி அவர் என்ன செய்திருக்கிறார் வந்து பூஜை செய்து கொண்டிருக்கும் போது இந்த நான்கு குரங்குகளும் வந்து இது தெரியவில்லை. இது அறியாமை, இந்த அறியாமல் குரங்குகள் வந்து கதவை வந்து அப்படியே ஓங்கி அடித்து நொறுக்கி தாழ்பாலையெல்லாம் பெயர்த்து எடுத்து கோயிலுக்குள்ளேயே நுழைந்து விட்டதாம். உள்ளுக்குள்ளேயே அப்படியே ஆவேசத்துடன் வந்து அந்த நான்கு குரங்குகளும் உள்ளேயே நுழைந்ததாம். பிறகு என்ன ஆயிற்று வந்து குரங்குகளின் செயலால் வந்து கோபம் கோபமாகிவிட்டது. அந்த ரிஷிக்கு வந்து பயங்கர கோபம் ஆத்திரம் வந்து விட்டது. மற்றும் வந்து அவருடைய பூஜைக்கு இடையூறு வந்து விட்டது இல்லையா? பூஜை செய்யும் போது தடங்கள் தடங்கள் ஏற்படக்கூடாது. ஆனா வந்து பூஜை செய்து கொண்டிருக்கும் போது தடங்கள் ஏற்பட்டு விட்டதே என்று பயங்கர கோபமாக இருந்தாராம். அந்த கோபத்தினால் அவர் வந்து என்ன செய்தாரான், பயங்கர கோபம். அந்த கோபத்தினால் வந்து அந்த குரங்குகளை வந்து நீங்கள் அழிய கடவது என சாபமிட்டாராம். நீங்கள் வந்து அழிந்து விடுவீர்கள் நீங்கள் அப்படின்ட்டு இந்த குரங்குகளை பார்த்து அவர் வந்து கோபத்துடன் அந்த முனிவர் வந்து நல்லா வந்து சாபமிட்டாராம். மேலும் உடனே குரங்குகள் என்ன செய்ததுங்களா வந்து, முனிவரே, நாங்களும் உங்களை போல் சிவ பூஜை செய்வதற்குத்தான் வந்து கோவிலுக்கு நுழைந்தோம் அப்படின்னு அந்த குரங்குகள் வந்து இந்த முனிவர்கிட்ட கூறியதாம். நீங்கள் உள்ளே இருப்பது வந்து எங்களுக்கு தெரியவில்லை, எங்களுக்கு தெரியாது நீங்க உள்ளே இருக்கீங்கன்ட்டு. ஆனா நாங்களும் வந்து சிவபூஜை செய்யலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்துடன் தான் நாங்க கோவிலுக்கு வந்து நாங்க நுழைந்தோம், கோவிலுக்குள்ளேயே நாங்க நுழைந்தோம் அப்படின்னு இந்த குரங்குகள் வந்து அந்த முனிவரிடம் வந்து கூறியதாம். நீங்க வந்து உள்ளே இருப்பதே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு கூறியதாம். சிவ பூஜை செய்யும் நல்ல எண்ணத்தோடு தான் வந்து அந்த குரங்குகள் வந்து அந்த கோவிலுக்குள் நுழைந்திருக்கிறது. சிவபூஜை செய்யும் நல்ல எண்ணத்துடன், அதாவது சிவ பூஜை செய்ய வேண்டும், நாங்கள் இந்த பூஜையில கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த குரங்குகள் எண்ணத்தோடு கோவிலுக்குள்ள நுழைந்திருக்கிறது. எங்களை சாபமிட்டு விட்டீர்களே, எங்களை வந்து நீங்க வந்து சாபமிட்டு விட்டீர்களே அப்படின்னு கோபம் கோபத்தால் மதி மயங்கிய நீங்கள் என் அடுத்த பிறவியில் உமது குலத்தோடு எங்களால் மடிய கடவீர்கள் என மறு சாபம் இட்டன. அதாவது இந்த குரங்குகள் என்ன செய்தராம், நீங்க வந்து மதிமயங்கி எங்களை வந்து சாபமிட்டீர்கள், அதே கோபத்துடன் ஆத்திரத்துடன் இந்த குரங்குகள் வந்து உங்களுடைய பிறவியே வந்து அடுத்த பிறவி அடுத்த பிறவி அடுத்த ஜென்மத்துல அடுத்த பிறவியில உங்களுடைய குலம் இருக்கிறது இல்லையா, உங்களுடைய குலம் அனைத்தும் எங்களால் தான் வந்து அப்படியே மடியக்கூடும், மடிய கடவீர்கள் அப்படின்னு மறு சாபம் வந்து இந்த குரங்குகள் வந்து அந்த புலத்திய முனிவரிடம் இட்டதாம். இப்போ என்ன ஆச்சு, இந்த புலத்திய முனிவர் வந்து அடுத்த பிறவியில் வந்து யாராக பிறக்கிறார், அடுத்த ஜென்மத்தில் அடுத்த பிறவியில வந்து புலத்திய முனிவர் வந்து ராவணனாக பிறந்தார். எவ்வளவு அற்புதம் பாருங்க. இந்த புலத்திய முனிவர் தான் வந்து அடுத்த ஜென்மத்துல ராவணனாக பிறந்தார். வாலி, சுக்ரீவன், அனுமன், அங்கதன் ஆகிய நான்கு குரங்கள் குரங்குகள் தான் ராவணின் பகையாளிகளாக மாறி ராவண குலத்தை அழித்தார்கள். ராவண குலமே வந்து துவம்சமாயி ராவண குலத்தையே அழித்தது யாரு? அந்த நான்கு குரங்குகள். யார் அந்த நான்கு குரங்குகள்? வாலி, சுக்ரீவன், அனுமன், அங்கதன். அந்த நான்கு குரங்குகள் தான் வந்து ராவணனுடன் ராவணனுடைய குலத்தையே அழித்தார்கள். ராவணன் தான் வந்து புலத்திய முனிவர். புலத்திய முனிவர் ராவணன் தான் வந்து புலத்திய முனிவர். அதாவது அடுத்த ஜென்மத்துல மறு பிறவியில வந்து ராவணனாக புலத்திய முனிவர் வந்து அவதாரம் எடுத்திருக்கிறார். அவருடைய குலமே வந்து நாசமாக அழிந்து விட்டது இந்த நான்கு குரங்குகளால் தான். ஆக இப்போ இதனால என்ன தெரிஞ்சது? சிவராத்திரி அன்று ராமாயண காவியத்துக்கு வித்திடப்பட்டது இல்லையா? இதிலிருந்து சிவராத்திரி அன்று ராமாயண காவியத்துக்கு வித்திடப்பட்டது. இது சிவராத்திரி அன்று நிகழ்ந்த ஒரு அற்புதமான சம்பவம். அதாவது சிவராத்திரியை பத்தி வந்து முனிவர்கள் கோதாவரி நதிக்கரையில பேசிட்டு இருக்காங்க. பேசி கொண்டிருக்கும் போது நான்கு குரங்குகள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறது. சரி, நம்மளும் வந்து இந்த பூஜையில சிவராத்திரி பூஜையில நம்ம கலந்துக்கலாம் அப்படின்னு வில்வ இலையை பறித்து நதிக்கரையில வந்து புனித நீராடி விட்டு கோவிலுக்கு சென்றுள்ளது. கோவிலுக்கு போகும்போது அந்த கோவில்ல வந்து முனிவர் வந்து கதவை தாழிட்டு உள்ள வந்து பூஜை செய்திருக்கிறார். அந்த பூஜை செய்யும் போது இந்த குரங்குகள் வந்து பூஜை அவர் இருக்கிறார், முனிவர் இருக்கிறார்னு தெரியாம இந்த நான்கு குரங்குகளும் ஆவேசத்துடன் சிவபெருமான் பூஜையில கலந்துக்கணும், பூஜை செய்ய வேண்டும் கண்டிப்பாகன்னு கதவையே உடைத்து கொண்டு உள்ளே போய்விட்டது. உள்ளே போன உடனே வந்து முனிவர் கோபத்தால் சாபம் கொடுத்து விட்டார். அந்த குரங்குகளுக்கு நீங்கெல்லாம் அழியணும் அப்படின்னு சாபமிட்டு விட்டார். சாபம் இட்ட உடனே என்ன ஆயிற்று? மறு சாபம் வந்து அந்த குரங்குகள் நான்கும் வந்து உங்களுடைய குலமே வந்து அடுத்த மர மறுபிறவியில் எங்களால் மடிய கடவீர்கள், எங்களால் வந்து உங்களுடைய குடும் குடும்பமே குலமே வந்து அழியக்கூடும் அப்படின்னு மறு சாபம் இந்த குரங்குகள் இட்டது. இப்போ இதுல இருந்து வந்து அந்த புலத்திய முனிவர் தான் வந்து மறு ஜென்மம் எடுத்து அடுத்த பிறவியில வந்து ராவணனாக பிறந்தார். இந்த நான்கு குரங்குகள் தான் நம்ம பார்த்த மாதிரி வாலி, சுக்ரீவன், அனுமன், அங்காத அங்கதன் நான்கு குரங்குகள் வந்து ராவணனுடைய குலத்தையே வந்து அழித்து வேரோடு அழித்து விட்டது.
இது வந்து ஒரு சிவராத்திரி அன்று நடந்தது. ஆக வந்து சிவராத்திரி அன்று ராமாயண காவியத்துக்காக விதிக்கப்பட்டது. அற்புதம் பாருங்க. சிவராத்திரி கதைகள் வந்து கேட்க கேட்க நமக்கு இனிமையா இருக்கும். இந்த கதைகள்லாம் நீங்க கோவில்ல வந்து பக்தர்களிடம், சிவபக்தர்களிடம் வந்து நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கலாம், கதையை படிக்கலாம். இல்லை இதை ஆன் பண்ணிவிட்டு அவங்களோடய சேர்ந்து நீங்களும் இந்த கதையை கேட்கலாம், எல்லாரும் சேர்ந்து கேட்கலாம். மற்றும் வந்து இது ஒரு புக்கிலேயே எழுதி வச்சுக்கலாம். சிவராத்திரி கதைகள் அப்படின்னு போட்டு பாகம் ஒன்று ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பாகம் இரண்டு, பார்ட் டூ. இதை வந்து நீங்கள் ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கலாம். அதாவது சிவராத்திரி கதைகளை வந்து நமக்கு கேட்டாலே வந்து நமக்கு மோட்சம்ங்க. கதைகளை நம்ம வாசித்தாலும் நமக்கு மோட்சம், புண்ணியம். சிவராத்திரி கதைகளை கேட்டாலும் நமக்கு புண்ணியம், மோட்சம். ஆக சிவராத்திரி கதைகளை வந்து நாம் அனைவரும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு கதை காப்பியமாக திகழ்கிறது. இது வந்து சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் கோவிலில் படிக்கலாம். வீட்லேயும் வந்து இந்த சிவராத்திரி கதைகளை நீங்கள் படிக்கலாம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். எப்பவுமே நல்ல விஷயங்களை எல்லாருக்கும் ஷேர் செய்யணுங்க. அவர்கள் பலனடையும் போது நமக்கு தானாகவே பலன் வந்து சேருங்க. சிவராத்திரி வந்து நெருங்கி கொண்டே இருக்கிறது. நிறைய வந்து பேர் சொல்லியிருக்கீங்க, கதை வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் சிவராத்திரி கதை வேணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் நான் அந்த வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே வரீங்க. அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வருங்க. அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு கதையுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.